ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் வந்து நம்ம ஒரு அழகான கவிதை, இது வந்து நான் சொல்லலைங்க, Manjari சொன்னாங்க. Manjari வந்து இதே கவி கவிதையை வந்து பிக் பாஸ் வீட்டில் லைவ்ல எபிசோடில் வந்துச்சான்னு எனக்கு தெரியல. லைவ்ல வந்து Jaq கிட்ட சொல்லியிருப்பாங்க. Jaq ரொம்ப டவுனாக இருக்கும்போது வந்து Jaq கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த ரெட் கார்பெட் வரும்போது அவங்க ரொம்ப டவுன் ஆவாங்க இல்லைங்களா, அப்போ சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து அந்த ரெட் கார்பெட்னால அவங்க டவுன் ஆனாங்க அப்படிங்கிறத விட அன்றைக்கி ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி ஆயிருக்கும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் சேர்ந்து கேம் ஆடினதில் யாரோட கேம் உங்களுக்கு பிடிச்சது, இல்லை யார் கூட சேர்ந்து கேம் ஆடினதில் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி, கேம் ஆடுறதுல ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஜாக்லினை யாரையாச்சும் சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஜாக்லினுக்கு இருக்கும். அதை ரயான் சொல்லுவாங்க, சௌந்தர்யா சொல்லுவாங்க, இல்லை முத்து, இல்லை அண்ணா அண்ணான்னு சொல்கிற தீபக்கோ யாரோ சொல்லுவாங்க அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லை இருக்கும் இல்லைங்களா. அவங்க ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்னும் போது நம்ம கேம் ஆடிருக்கோம், அப்போ நம்ம கூட இந்த கேம் நல்லா இருக்கே, நீங்கள் ஆடுறது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி யாராவது சொல்லுவாங்களோ, அந்த கிரெடிட்டை கொடுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு யோசனை இருக்கும். பட் ஆனால் அதை யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்போ மட்டும் இல்லைங்க, இப்போ வரைக்குமே Jaq கேமை அந்த கண்டஸ்டன்ஸில் யாருமே பெருசாக வந்து சொல்லவே இல்லை. ஆனால் முத்துவோட கேமை தான் எல்லாரும் தூக்கி வச்சு பேசுகிறாங்க. முத்து கூட கேம் ஆனதில் ஹாப்பி, முத்து ஒரு நல்ல பிளேயர்னு அன்னைக்கு ஜால்ரா போட்ட தீபக்லேருந்து இப்போ வரைக்கும் தீபக் அண்ணா வீட்டுக்கு வெளியில் வந்தப்புறமும் ஃபஸ்ட்டு வந்து அவர் நியாயமாக பார்த்தா ஃபேன்ஸ் மீ ஃபேன்ஸ்க்கு வந்து இன்டர்வியூஸ் கூட ஃபேன்ஸ் வந்து ஸ்பேஸில் வந்து பேசியிருக்கணும், thanks சொல்லியிருக்கணும் அப்படிலாங்கிறத விட டேரெக்டாக வந்து தீபக் அண்ணா வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தாராம். ஸோ அவரும் இவரும் தான் ரொம்ப க்ளோஸ் அண்ணன் தம்பியாக இருந்தாங்க. அங்கேயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபினாலேயுமே தம்பியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தீபக் அண்ணா சொன்னதுமே அப்படியே தம்பி என்னென்னா பக்கத்தில், அப்போ அதனால தான் அருண் தம்பிக்கு ஃபேஸ் அப்படியே டல்லாக போயிடுச்சின்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணா வந்து முத்துவை மட்டும் சொன்னதுனால தான். நான் தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்கிறேனே, தீபக் வந்து அருண் கூடயும் முத்து கூடயும் சேர்ந்து தான் அந்த கேம் ஆடினார். இது வந்து பிளான் ஏவாக வச்சுக்கிட்டாரு, அதை பிளான் பியாக வச்சுக்கிட்டாரு. பிளான் ஏ சொதப்புச்சு அப்படின்னு பிளான் பிக்குள்ளே போயிட்டாரு, அவ்வளோதான். அதனால் திடீர் தம்பியாக முத்து வந்து பாச பாசமுள்ள தம்பி ஆயிட்டாரு. அவருக்குமே பாசமுள்ள அண்ணனா இவர் ஆயிட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே சான்ஸ் வேணும், இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அந்த கேம் ஒரு விஷயமா ஆயிடுச்சு. அப்படின்னும் போது ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக அப்பயும் சரி, இப்போ வெளில வந்தப்புறமே சரி, ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக ஜனங்க மந்தி மத்தியில் இவங்க தான் இந்த சீசனோட ரியல் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற இடத்துல இருக்க Jaq-கை யாருமே வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக சொல்ல சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ அவங்க எவிக்ட் ஆகி வெளில வந்தப்புறம் ஜனங்களுக்கு ஜனங்க கிட்ட அவங்களுக்கு இருக்க அந்த ரெஸ்பான்ஸ் வந்து அவங்கள சொல்ல வைக்கிது, அவ்வளோதானே தவிர இதை ஜென்யூனாக உள்ளே யாராச்சும் கொடுத்தாங்களான்னா தீபக்கும் கொடுக்கல, ஏன் மற்ற கண்டஸ்டன்ஸும் கொடுக்கல, ஏன் முத்து கொடுக்கவே இல்லை. முத்து ஜாக்லினுக்கு மட்டும் இல்லைங்க, யாருக்குமே அந்த ப்ரையாரிட்டியே கொடுக்கல. ஏன்னா அவர் மட்டும் தான் வின் பண்ணுங்கிறத ஒரு செல்ஃபிஷான விஷயத்தை தான் அவர் பண்ணாரே தவிர தன்னோட ஹெல்த்தி காம்படிட்டராக அவர் சொன்னது கூட தீபக்கை தான் சொல்லியிருப்பார். ஏன்னா தீபக் அவர் கூட கேமே ஆடவே இல்லையே. இது நிறைய இன்டர்வியூஸில் கூட பூசி மழுப்பி கேட்டிருக்காங்க, ஆனால் யாரும் ஸ்ட்ராங்காக கேட்கல. ஏன்னா அவர் பாய்ஸ் கூடவே ஆடலைன்னும் போது தீபக் கூட மட்டும் எப்படி ஆடி இருப்பார்? அதுவும் அண்ணா கூட அவர் ஆட அவருக்கு மனசே வராது. அண்ணா கூட கேம் ஆடணும்னா என்ன பண்ணணும்? அண்ணா கூட கேம் ஆடினா கேள்வி கேட்கணும், அண்ணாவை எதிர்த்து நிற்கணும், தப்போ சரியோ ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த ஏதோ ஒரு இடத்துல டிபேட்டாக வைக்கணும், டிஸ்கஷனாக வைக்கணும், நாமினேட் பண்ணணும். இதெல்லாம் அவர் பண்ணாரா என்ன? பண்ணவே இல்லையே. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஜாக்லின் தான் அங்கே ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னா சரி, அட்லீஸ்ட் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னாவது நீங்கள் அவங்களுக்கான ரெக்கக்னேஷன் அங்கே கொடுத்து அவங்க கூட கேம் ஆடுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி, இப்படி ஒரு நல்ல காம்படிட்டர், ஹெல்த்தி காம்படிட்டர் எனக்கு ஹாப்பி அப்படின்ற இடத்துல முத்து எங்கேயாச்சும் ஜாக்லினை சொல்லியிருப்பாரானா கண்டிப்பாக கிடையாது. நாமினேட் பண்ணும்போது சொல்லியிருப்பார் ஸ்டார்டிங் வீக்கில் ஜாக் ஒரு ஸ்ட்ராங் தான், ஆனால் அப்படியே அவங்களை ஸ்ட்ராங்னு சொல்லி பண்ணக்கூடாது, வீக்குன்னு சொல்லி தான் பண்ணணும்னு சொல்லி ஜாக்கும் சௌந்தர்யாவும் ஸ்டார்டிங்லேருந்து அடிச்சிருப்பாரு. அதே ஜாக்கும் சௌந்தர்யா தான் இப்போ அவருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்காங்க. இவர் டைட்டிலே வின் பண்ணியிருந்தாலும் ஜாக்குக்கான ரெஸ்பான்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் ஃபினாலே ஸ்டேஜில் வந்து நின்னப்புறமும் எங்கே சௌந்தர்யா கையை தூக்கிடுவாங்களோ, அவங்க தான் வின்னர் ஆயிடுவாங்களோன்ற பதட்டத்தில் தான் முத்து அங்கே நின்னதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவர் கண்ணில் அந்த பயம் இருந்தது, எங்கடா ஒரு செகண்ட் டிஃப்ரென்ஸில் ஜ சௌந்தர்யா கையை தூக்கி விட்டுருவாங்களோ டைட்டில் வின்னர் அப்படிங்கிற பயம் அவங்க அவருக்கு இருந்தது. அப்படின்னா அவர் யாரை ஸ்டார்டிங்கில் வந்து வெளியில் தள்ளணும் இல்லை வெளியில் அனுப்பணும்னு நினச்சாரோ ஜாக்கோ சௌந்தர்யாவோ, அவ அவங்க ரெண்டு பேர் தான் அவருக்கு கடைசி வரைக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ஜாக் வந்து அந்த ரெட் கார்பெட் அப்படிங்கிற விஷயம் வரும்போது ரொம்ப டவுன் ஆயிருப்பாங்க. முதல்ல இது நெகட்டிவாக போயிருக்கா வெளில ஜனங்க கிட்ட பாசிட்டிவாக போயிருக்கா அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நடந்த அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில் யாருமே தன்னை பேரை சொல்லலைங்கிறது அவங்களோட வலியாக இருக்கும். இதில் ரயான் வந்து சௌந்தர்யாவை சொல்லியிருப்பாரு. சௌந்தர்யா விஷாலை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ விஷால் பற்றிலாம் சௌந்தர்யாவுக்கு தெரியாதுல்ல, அதனால சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி கொண்டு போனாங்கன்னா, ஸ்ட்ராங் காம்படிட்டர் அப்படிங்கிற இடத்துலேருந்து சொல்லுங்க அப்படின்னா, எனக்கு இவங்க கூட ஒரு பாண்ட் இருக்குது, எனக்கு இவங்களை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இடத்துல நிறைய பேர் பூசி மழுப்பி அந்த ஆன்சரை சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல எனக்கான ஒப்பீனியன், ஒரு ஹெல்த்தி காம்படிட்டராக நீங்கள் இங்கே யாரை பார்க்குறீங்க, அந்த கா ஹெல்த்தியாக அந்த காம்படிஷனை கொண்டு போகிறதுல எனக்கு அந்த ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு ஹெல்த்தி காம்படிட்டர் அப்படிங்கிறது தான் அந்த ஆக்டிவிட்டிக்கான பதிலாக இருக்கும். ஆனால் அதை யாருமே டேரெக்டாக சொல்ல பூசி மழுப்பி தங்களுக்கான ஃப்ரெண்ட்ஷிப்பையோ தங்களுக்கான அண்ணன் தம்பி பாண்டையோ தங்களுக்கு வந்து இவங்க கூட ஒரு ஃபேவரட்டிசம் இருக்குது அப்படிங்கிற ஆன்சரையோ தான் அவங்கவுங்க சொன்னாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தீபக் வந்து முத்துவை சொன்னார், முத்து வந்து தீபக்கை சொன்னார் சொல்லிக்கிட்டாரு. ஆனால் ஜாக்லின் தீபக்கை சொன்னாங்க. இதில் வந்து எனக்குமே ஜாக்லின் தீபக்கை சொன்னது அவங்களும் அந்த பாண்டிங் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே தான் அதை சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா தன்னை வந்து ரயானோ சௌந்தர்யாவோ சொல்லலை அப்படிங்கிற வருத்தம் அவருக்கு அவங்களுக்கு இருக்குன்னும் போது சௌந்தர்யா ஆப்வியஸாக ரயானை சொல்லலாம் இல்லை விஷாலை சொல்லலாம். ஆனால் ரயான் ரயான் வந்து தன்னை சொல்லியிருக்கணுமோன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் ரயான் சொல்லன்றது அவங்களுக்கு பெரிய வலியாக இருக்கும். யாருமே தன்னை சொல்லங்கிறது அதை விட பெரிய வலியாக இருக்கும். அந் அந்த டைம் பார்த்தா அந்த ரெட் கார்பெட் வரவும் அந்த ரெட் கார்பெட்டை ஃபஸ்ட்டு யார் உங்களுக்கு போடணும்னு சொல்லி பிக் பாஸ் கேட்கும்போது ரயான் தான் ஃபஸ்ட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் இந்த டாஸ்க் ஆனதுக்கப்புறம் ரயான் வந்து போய் சௌந்தர்யா கிட்ட நான் சௌந்தர்யா கொஞ்சம் ஜாக்லின் அழ ஆரம்பிச்சிருவாங்க கொஞ்சம் இந்த ஆக்டிவிட்டிக்கு அப்புறம், பிரியா அழறா அப்படின்னும் போது சௌந்தர்யாவுக்கும் ரயானுக்கும் நல்ல ஒரு டிஸ்கஷன் போகணும். நான் சொல்லான்னு நினச்சேன் ஜாக்கை, பட் ஆனால் அவ புரிஞ்சுக்குவான்னு நினச்சி நான் உன்னை சொன்னேன், எனக்கு ரெண்டு பேருமே இருந்தீங்க, யாரை சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னும் போது அந்த கேக் ஊட்டி விட்ட டாஸ்க்குன்னு நினைக்கிறேன். இதுதான் கரெக்ட், அந்த கேக் ஊட்டி விட்ட டாஸ்க் தான். யார் ஹெல்த்தி காம்படிட்டரோ அவங்களுக்கு இந்த கேக் ஊட்டி விடுங்க அப்படின்னும் போது Manjari முத்துவை சொல்லியிருப்பாங்க. ஆப்வியஸாக முத்து Manjari அப்படின்னு எல்லாருமே ஒருத்தர்கிட்ட அந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது தனக்குன்னு யாருமே சொல்லலை, இல்லை தன்னோட அந்த தன்னை யாருமே வேல்யூ பண்ணலைன்ற வழியோட தான் அந்த ரெட் கார்பெட் டாஸ்க்கும் வந்தோடனே ஜாக்லின் ரொம்ப டவுன் ஆகி அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ யார் போனோன்னா ரயான் வெளில போய் பேசிகிட்டு இருப்பார், இவங்களுக்கு கார்பெட் போடுறதை மறந்துட்டு அந்த டாஸ்க்கை. அப்போ அந்த இடத்துல இந்த Manjari தான் வந்து நான் உனக்கு போடுறேன் மச்சான், நீ ஏன் ஃபீல் பண்ணுற, இதே நான் வேற யாருக்குன்னா யோசிச்சிருப்பேன், உனக்கு நான் போடுறேன் அப்படின்னும் போது வேற யாருக்குன்னா யோசிச்சிருப்பேன்னா அன்ஷிதாக்கெலாம் வந்திருந்தா நான் யோசிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லும்போது அப்போ தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அழகான பாண்ட் கிரியேட் ஆன மூமெண்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் ஆயிருக்கும் மஞ்சரிக்கும் ஜாக்லின்க்கும். ஏன்னா இவங்க நம்பின ஒருத்தங்க வந்து அந்த அந்த ஒரு வேல்யூவை பண்ணலை, ஆனால் அந்த இடத்துல Manjari வந்து கொடுக்கும்போது அது அவங்களுக்கு ரொம்பவே அந்த இடத்துக்கு தேவைப்பட்டதாக இருந்தது. அதுக்கப்புறம் அது அழகாகவும் மாறுச்சு அப்படின்னும் போது அப்புறம் வெளில வந்தோடனே இப்போ ரயானும் அதை புரிஞ்சுக்கிட்டு ரயான் எவிக்டா வெளில வரும்போது கூட ஜாக் பக்கத்தில் தான் வந்து உட்கார்ந்தாரு அப்படின்னும் போது ரயானுக்கு இப்போ சௌந்தர்யா கிட்டேயும் சரி ஜாக்கிட்டையும் சரி ஒரு அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ ஒரு அக்கா தம்பி பாண்டோ இருக்குது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அது ஒரு பக்கம் தனியாக போகுது. பட் ஆனால் இந்த கவிதையை சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா ஜாக் டவுனாக இருந்த அந்த ரெட் கார்பெட் இடத்துல தான் வந்து Manjari வந்து அழகாக இந்த கவிதையை ஜாக்குக்கு சொல்லியிருப்பாங்க. அப்பயுமே அவங்க அதை ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்களான்னு கேட்டால் அவங்களுக்கு சரியாக ஞாபகம் இருக்காது. அதனால எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு மச்சான் சொன்னா, ஆனால் எனக்கு சரியாக ஃபுல்லாக ஞாபகம் இல்லை, இந்த மாதிரி வரும் அந்த கவிதை, பட் ஆனால் அதோட கான்செப்ட் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு அதை சொல்லியிருப்பாங்க. ஆனால் வெளியில் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் அவங்க அழகாக அந்த கவிதையை சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லணும். எனக்கும் ஏதோ ஒரு இடத்துல அது கொஞ்சம் கனெக்ட் ஆச்சு, அதனால தான் உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது வந்து மனுஷபுத்திரன் அப்படிங்கிறவரோட கவிதை போல இது, அந்த கவிஞரோட கவிதை. அந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வரா, அவளுக்கு வந்து எப்பயுமே ஒரு ஏக்கம் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உன்னை கவனித்துக் கொள்வது போல் ஏன் யாரும் என்னை கவனித்துக் கொள்வதில்லை அப்படிங்கிற ஏக்கம் வந்து அவளுக்கு எப்பயுமே உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கேள்வி அவள் தன்கிட்டேயும் நிறைய வாட்டி கேட்குறா, மற்றவங்க கிட்டேயும் எல்லார்கிட்டையுமே இன்ஃபேக்ட் கேட்டுகிட்டே இருக்கா. நான் உன்னை கவனித்துக் கொள்வது போல் ஏன் யாரும் என்னை கவனித்துக் கொள்வதில்லை அப்படிங்கிற கேள்வியை வந்து அவள் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டே இருக்கா. ஸோ இந்த கேள்வியோட தான் அந்த அழகான கவிதையை வந்து கவிஞர் தொடர்ந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ வந்து அவள் வந்து அவள் யாராலும் திரும்ப கொடுக்க முடியாத அன்பு ஒன்று தன்னிடம் இருப்பதை பிறகு கண்டு கொண்டாள். அந்த அன்பை அவள் மனதார வெறுத்தாள். அதை இரக்கமில்லாமல் கொளுத்துவிட வேண்டும் என்று நினைத்தாள். நல்லா கவனிங்க, அந்த வரிகள் ரொம்ப அழகா இருந்தது. அவள் யாராலும் திரு திரும்ப கொடுக்க முடியாத அன்பு ஒன்று தன்னிடம் இருப்பதை பிறகு கண்டு கொண்டாள். அந்த அந்த அன்பை அவள் மனதார வெறுத்தாள். அந்த இரக்கம் இல்லாம் அதை இரக்கம் இல்லாமல் கொளுத்துவிட வேண்டும் என்று நினைத்தாள். அன்பு என்பது ஒரு ரூபாய் நோட்டை போல மாற்றிக்கொள்ளத்தக்கதாக சுலபமாக இருக்க வேண்டும், எல்லா இடத்திலும் ஒரே மதிப்பை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. ஆனால் அவளது அன்பு கிணற்றில் கண்டெடுத்த ஒரு பழங்கால நாணயமாக இருந்தது. அது மதிப்பிட முடியாமல் இருந்தது போலவே செல்லாத நாணயமாகவும் இருந்தது. அது மதிப்பிட முடியாமல் இருந்தது போலவே செல்லாத நாணயமாகவும் இருந்தது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அது அவளது காலத்தில் இருந்து அவளை மிகவும் தனிமைப்படுத்துவதாக இருந்தது. அது அவளது காலத்தில் இருந்து அவளை மிகவும் தனிமைப்படுத்துவதாக இருந்தது.
அது பல நோய்களுக்குள் அவளை அழைத்துச் சென்றது. ஒருமுறை தன் சிகிச்சை முடிந்து வெளியேறும் நாளில் அவள் செவிலியின் கைகளை அழுது செவிலியின் கைகளை அழுது கொண்டே பிடித்து கொண்டு, நீ என்னை கவனித்து கொண்டது போல் ஏன் யாரும் என்னை கவனித்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது த அந்த செவிலி அந்த சிஸ்டர் கையை பிடிச்சிட்டு அவங்க அழுதுகிட்டே வந்து, நீ என்னை கவனித்து கொண்டது போல் ஏன் யாரும் என்னை கவனித்து கொள்ளவில்லை என்று சொன்னால், இன்னொரு முறை இதே கேள்வியை அவள் இன்னொரு முறை இந்த கேள்வியை அவள் கேட்குறா. ஆனால் அவள் வந்து எங்கே கேட்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளோட அப்பா, அவளோட சின்ன வயசில் இறந்து போன அவளோட அப்பாவோட ஃபோட்டோவை அவள் தூசி தட்டி எடுத்து இதே கேள்வியை கேட்குறா. அதாவது அந்த செவிலி கிட்ட கேட்ட அதே கேள்வியை அவள் கேட்குறா. ஸோ இது எவ்வளோ ஆழமானதாக இருக்குது பாருங்கள் அந்த அன்பு அப்படின்னு யோசிக்கிற பட்சத்தில். இதில் என்னென்னா, இது வந்து இந்த இந்த கவிதை வந்து அவங்க ரொம்ப அழகாக வந்து Manjari சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லி முடிச்சுட்டு இது க்ளோஷர் கொடுத்தது என்னென்னா, ரொம்ப நாளாக உங்கள் உங்களை ஒருத்தங்க கவனிச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களையும் கொஞ்சம் கவனிங்க அப்படிங்கிறது தான் இந்த கவிதைக்கான அழகான க்ளோஷர் அப்படின்னா. எனக்குமே இது ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆச்சு. அந்த கவிதையில் வர பெண் வந்து அவளோட அப்பாவோட ஃபோட்டோ எடுத்து சொன்னா அப்படின்னா, எனக்கு என் அம்மாவோட ஃபோட்டோ எடுத்து சொல்லணும் போல் இருக்குது. ஏன்னா எனக்கும் அம்மா கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து எல்லா பொண்ணுங்களுக்குமே ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும்னு எனக்கு தோணுச்சு. ஏதோ ஒரு இடத்துல அவங்களோட லைஃப்பில் ஏதோ ஒரு ஸ்டேஜில் அவங்க பிரேக் டவுன் ஆகும்போது, அது அது வந்து ஒரு லவ்வாக இருக்கலாம், இல்லை கரியராக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். அப்போ வந்து பிரேக் டவுன் ஆகும்போது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும், வர்றது ரொம்ப யதார்த்தமாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதை வந்து அவங்க Manjari மாதிரி ஒரு ஸ்ட்ராங் விமன் இந்த கவிதையை எடுத்து வைக்கும்போது, அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயுமே Jaq-க்கு இதை சொல்லும் போதுமே அவங்கள பூஸ்டப் பண்ணுற வகையிலுமே அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டை, எமோஷ்னல் சப்போர்ட்டை Manjari கொடுக்குற வகையிலுமே இது அவங்க அங்கே எனக்கு அங்கேயுமே அதை இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்கலாமோ, அதை நல்லா காட்டியிருக்கலாமோ எபிசோடில் அப்படின்னு தோணுச்சு. என்னமோ சொல்ல வராங்க, ஆனால் நம்மளுக்கு கரெக்டாக அது ரிசீவ் பண்ண முடியலையே அப்படின்னு. ஆனால் வெளில வந்து அந்த க கவிதையை அவங்க அழகாக சொன்ன விதம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஒவ்வொரு பொண்ணுக்குமே இந்த அன்பு வந்து ஏதோ ஒரு இடத்துல அவங்க லைஃப்பில் தேவைப்படுது அப்படின்னா, அது கிடைக்கல அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்து அந்த டவுனாக இருக்கும்போது அது வேறு விதமாக அவங்களுக்கு கிடைக்கிற பட்சத்தில் அது மறுபடியும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ இல்லை வந்து ஒரு நல்ல ஃபேமிலி சர்க்கிள்குள்ளேயோ திருப்பி கிடைக்கலாம். ஆனால் வந்து அது கிடைக்கலன்னு யோசிக்கிற நேரத்தில் வர வலி இருக்கு இல்லைங்களா, இது எல்லா பொண்ணுக்கும் ஏதோ ஒரு இடத்துல வரும்னு எனக்கு கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு கனெக்ட் ஆச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Okay guys, thank you.